அனைவருக்கும் வணக்கம். dr sj family health சேனலுக்கு வரவேற்கின்றேன். உடலுறவு எவ்வளோ நேரம் வச்சுக்கிட்டாலும் உயிரணுக்கள் வெளியேறல, அதாவது எஜாகுலேஷன் ஆகலை அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டோட ஒரு நண்பர் பேசுகிறாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எல்லாத்துக்குமே என்ன பிரச்சனைனா, குயிக்காக எஜாகுலேட் ஆகிடுது, உயிரணுக்கள் வந்து சீக்கிரமாக வந்துடுதுங்கிறது தான் பெரும்பாலானுடைய பிரச்சனையாக இருக்கும். ஆனால் இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக எவ்வளோ நேரம் கான்டாக்ட் வச்சுக்கிட்டாலும் உயிரணுக்கள் வரல அப்படிங்கிறது தான் ஒரு பிரச்சனையாக கேட்குறாங்க. ஸோ இதை பற்றி தான் பேச போகிறோம். ஏன், என்ன காரணம், இது எப்படி இந்த மாதிரி இருந்துன்னா எப்படி இருந்து வெளியே வருது அப்படின்னு தான் பேச போகிறோம். வாங்க பதிவுகளை போகலாம். விந்தணுக்கள் வெளியேறது அப்படிங்கிறது ஒரு மோட்டார் அண்ட் சென்சரி ஃபங்க்ஷன். அதாவது உடம்போட வேலையும் அதில் இருக்குது, அதே சமயத்தில் மனசோட வேலையும் அது இருக்குது. ரெண்டு பேரோட வேலையும் சேர்ந்து தான் ஒரு எஜாகுலேஷன் நடக்க முடியும். ஸோ ஒரு நார்மலான உடல் உறவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்து கான்டாக்டில் இருக்கும் பொழுது எஜாகுலேஷன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாருமே கேட்குறது சீக்கிரமாக அணுக்கள் வெளியேறிடுது, இதை தடுக்கிறதுக்கு இந்த டைமிங் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தான் எல்லாருமே கேட்குறாங்க. அந்த மாதிரி டவுட் உங்களுக்கு இருந்ததுன்னா ஏற்கனவே நம்ம சேனலில், குறிப்பாக dr sj family health சேனலில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான இந்த ஃபேமிலி லைஃப் சம்மந்தமான வீடியோக்களில் உடலுறவு நேரத்தை நீட்டிக்கிறதுக்கான நேச்சுரல் மெத்தட்ஸ்லாம் என்னென்னு போட்டிருக்கிறோம். உள்ள பழைய வீடியோக்கள் போய் பாருங்கள். இந்த பதிவில் ஒரு முப்பது வயசு நபர், திருமணமாகி ஒரு ஒரு ஒன் இயர் ஆகுது. First six to eight months எந்த இஷ்யூவில் நல்ல நார்மல் கான்டாக்டில் இருக்கிறாங்க, நல்ல எஜாகுலேஷன் ஆகுது. வேற லாஸ்ட் ஃபியூ மந்த்ஸாக உடலுறவு வச்சுக்கிட்டாலும் எஜாகுலேட் ஆகலை. அதுதான் மெயின் பிரச்சனை. இந்த மாதிரி ஆகிறதுக்கு ஆகும் பொழுது நம்ம ரெண்டு விதத்தில் பார்க்குறோம். ஒன்று, அவர் ஆரம்பத்துலேருந்தே எப்படி இருந்தாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவருக்கு ஆரம்பத்தில் நல்ல எஜாகுலேஷன் வந்து ப்ராப்பர் இன்டர்கோர்ஸில் இருந்திருக்கிறாங்க. கடந்த ஒரு சில மாதமாக தான் இருக்குது. இதை வேறு மாதிரி எப்படி பார்க்கலான்னா, ஃபர்ஸ்ட் இன்டர்கோர்ஸ்லேருந்தே அவருக்கு எஜாகுலேஷனே ஆகலை அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி டீட்டெயிலாக பார்க்கணும். ஒருவேளை எங்கேயாவது அடைப்பு இருக்கலாம், விந்து நாலு அடைப்புகள் எதாவது இருக்கலாம், இல்லை ரொம்ப சிவியர் வேரிகோசீல் மாதிரி ஏதாவது இருக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம தனியாக பார்ப்போம். ஆனால் இவருக்கு நார்மல் இன்டர்கோர்ஸில் இருந்துட்டு இப்போ சில மாதங்களாக மட்டும்தான் வரல அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு டெம்பரவரி எஜாகுலேட்டரி டிஸ்ஃபங்க்ஷனாக இருக்கிறது தான் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி வரத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, ப்ராப்பர் கான்டாக்டில் இருந்துட்டு கணவன் மனைவி உறவு உறவில் இருந்துட்டு சில மாதத்துக்கு அப்புறம் மாஸ்டர்பேஷன் ஹேபிட்டை திரும்ப திருமணத்துக்கு முன்னாடி இருந்தது மாதிரியே ரீசெண்ட் மந்த்ஸில் மட்டும் திரும்ப மாஸ்டர்பேட் பண்ண ஆரம்பிக்கிறார். அப்படி மாஸ்டர்பேஷன் ஹேபிட்டுக்குள்ளே போகும் பொழுது அதில் கிடைக்கிற ப்ளஷர் அவருக்கு அதிகமாக இருக்குது. அதில் கிடைக்கக்கூடிய இன்பம் அதிகமாக இருந்ததுனால அந்த டைமில் நல்லா எஜாகுலேட் ஆகுது. வேற அவரோட பார்ட்னர்கிட்ட கான்டாக்டில் இருக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய ப்ளஷர் வந்து கம்மியாக தான் அவருக்கு இருக்குது. அதனால வந்து எஜாகுலேஷன் ஆகுறது ரொம்ப தள்ளி போகுது.
இதுதான் கோர் காஸ், அதுக்கான காரணம் தான். ஏன்னா முன்னாடியே நான் சொன்ன மாதிரி ejaculation is a sensory motor function. மூளையும் வேலை செய்யணும், அதாவது நம்ம மனசும் அதை வேலை செய்யணும், அதே சமயத்தில் ஃபிசிக்கலாகவும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ப்ளஷர் வந்து அதில் கிடைக்காத மாதிரி இருக்குது. ஒரு மெக்கானிக்கலாக உடலுறவு வச்சுக்கிறோம், குழந்தைக்காக ஒரு உடலுறவு வச்சுக்கிறோம், அல்லது ஒய்ஃப் மேலே பார்ட்னர் மேலே அட்ராக்ஷன் கம்மியாக போயிடுது, அல்லது வேறு ஏதாவது போர்னோகிராஃபி மாதிரி ரொம்ப அடல்ட் கண்டென்ட்டை பார்த்து அதில் கிடைக்கக்கூடிய அதில் வெரைட்டியாக பார்த்துட்டு இப்போ பார்ட்னர்கிட்ட கான்டாக்ட் போகும்போது ஒரே மாதிரி இருக்குது, அதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் ஈடுபாடு இல்லாமல் போகுது அப்படின்னா உங்களுக்கு எரெக்ஷன்லேயும் இஷ்யூ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, ஆஸ் வெல் அஸ் எஜாக்குலேஷனும் தள்ளி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ டு அவாய்ட் this, இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு ஒன்றே ஒன்று தான், நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றத நிப்பாட்டணும் அப்படின்னா வீட்டில் கண்டிப்பாக பசி எடுக்கும், சாப்பிட பிடிக்கும். வீட்டில் பழைய சோறே இருந்தாலும் சாப்பிட தோணும். அதே மாதிரி தான் வெளியில் நீங்கள் இந்த செக்ஷுவல் திங்கிங்க்கு, செக்ஷுவல் இச்சைகளுக்கு, ஆசைகளுக்கு வேறு ஏதோ ஒரு வடிகால் நீங்கள் செஞ்சிட்ருக்கிறீங்க. அது மாஸ்டர்பேஷனாக இருக்கலாம், போனோகிராஃபியாக இருக்கலாம், அல்லது ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் ஏதோ ஒன்று நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அங்கேயே அதை உடம்பும் மனசும் அதுக்கான தேவை பூர்த்தி ஆகிடுது. அப்படிங்கிறதுனால வீட்டில் பார்ட்னர்கிட்ட கான்டாக்டில் இருக்கும்போது இந்த மாதிரி இஷ்யூ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது ஒன்றே ஒன்று தான் பண்ண வேண்டியது, மாஸ்டர்பேஷன் அவாய்ட் பண்ணணும், போனோகிராஃபி அவாய்ட் பண்ணணும், எப்போ நாள் ஃபுல்லாக அது சம்மந்தமான திங்கிங்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு வெறும் நார்மலாக செக்ஷுவலி திங்கிங் இல்லாமல் இருந்தாலே நீங்கள் வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் உங்கள் பார்ட்னர்கிட்ட உங்களால் உடலுறவு வச்சுக்க முடியும். ரெண்டாவது foreplay, proper timing foreplay இருக்கணும். மைண்டு டிஸ்ட்ராக்ஷன் இருக்கக்கூடாது. பெனிட்ரேஷன்லேருந்து கான்டாக்டில் இருக்கும்போது செல்ஃபோன் பார்க்குறது, செல்ஃபோனை ரிங் ஆகிறது, யாராவது ஒரு டிஸ்டர்ப் ஆகிறது, உங்களோட வேலை சம்மந்தமாக திங்க் பண்ணுறது, அல்லது நேற்று எனக்கு எஜாக்குலேட் ஆகலை அப்படின்னு அதையே திங்க் பண்ணி மைண்டு அங்கே போகிறது, இதெல்லாம் எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் சோல்லி நீங்கள் கான்டாக்டில் மட்டும் இருக்கிறீங்க. அந்த டைமில் கிடைக்கக்கூடிய ப்ளஷரை நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுறீங்க அப்படின்னா ஆப்வியஸாக எஜா பழைய மாதிரி எஜாக்குலேஷன் ஆகும். இதுதான் அவருக்கு கொடுக்குற கவுன்சிலிங். அதே மாதிரி தான் இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு இந்த மாதிரி எஜாக்குலேட்டரி டிசார்டர்ஸ் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி மைண்ட் ரிலேட்டடாக, அதாவது உங்கள் மன ரீதியான ஒரு சில விஷயங்களை நீங்கள் மாற்றிக்கிட்டாலே மோஸ்ட்லி தாம்பத்திய வாழ்க்கை வந்துட்டு எல்லா விதத்துலையுமே ஓரளவுக்கு கரெக்டாக தான் போயிட்டுருக்கும். எனவே புதுசாக சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பழைய வீடியோக்களையும் போய் பாருங்கள். இது மாதிரி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, தனி வீடியோவை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.